எனக்கு அன்பானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? காலையிலேயே ஒரு சின்ன சோகம் உங்களோட முகத்தில் தெரியுதே, ஏன்? எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. உங்களோட ஆண்டவர் இருக்கிறாரு. உங்களை ஆற்றுறதுக்கும், உங்களை தேற்றுறதுக்கும், உங்களை பாதுகாக்கிறதுக்கும், உங்களை வழி நடத்துறதுக்கும், உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை தேவையான நேரத்தில் கொடுத்து உங்களை திடப்படுத்துறதுக்கும் பலப்படுத்துறதுக்கும் இயேசு இருக்கும்போது நீங்கள் சோகமாக இருக்கிறது எதனால? சோகமாக இருக்கக்கூடாது இல்லைங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட ஒரு வார்த்தையை கொண்டு பேச போறாரு. எல்லாரும் உங்களோட வேத புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க. என்ன என்ன வார்த்தை என்னோட பேச போறாருன்னு சொல்லி எல்லாரும் ஒரு ஆவலோட இருக்கிறீங்க இல்லைங்களா? ம் சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வேத புஸ்தகத்தை எடுத்துக்கோங்க. பைபிள் எடுத்துக்கிட்டீங்களா? உபாகமம் உபாகமம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்களா? உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிப்போங்களா? உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ப முடியல இல்லைங்களா? நிறைய பேருக்கு வார்த்தையை நம்ப முடியாது. அதுவும் ஆண்டவர் சொல்ற வார்த்தையை நம்புறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? முதலாவதாக நம்மளை நோக்கி வரக்கூடிய வாக்கு தத்தத்தை நம்ம முழு மனதோட நம்பணும், ஏற்றுக்கொள்ளணும். இல்லை பிரதர், என் சூழ்நிலையே இப்படி இருக்குது, எங்க நான்லாம் மேன்மையாகி வரப்போற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கூட நிறைய பேர் தயாரா இல்லாமல் இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம முதல்ல வரப்போற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ரொம்ப தயாரா இருக்கணும். நம்ம மனசு அதுக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கணும். வசனம் வந்ததுமே முதல்ல என்ன பண்ணணும்னா ஆமேன் அப்படின்னு சொல்லணும். ஆமேன்னா அப்படியே ஆவதாக, அப்படியே ஆக கடவது, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நான் வசனத்தை சொன்னதுமே அந்த வார்த்தை உங்க மேல பலிப்பதற்காக நீங்க என்ன பண்ணணும்? ஆமேன் அப்படின்னு சொல்லணும். இப்ப சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆ ஆமேன். கண்டிப்பா உங்களை மேன்மையாக வைப்பார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட மனநிலை இருக்குல்ல, என்ன பிரதர் என் சூழ்நிலை எப்படி இருக்குதே, நான் சோர்வா இருக்கிறேனே, என் குடும்பத்தில் எப்படியான கஷ்டமான நிலைமை இருக்குதே, ஒரு மனமே இல்லையே, சமாதானமே இல்லையே, குடும்பத்தில் இருக்கிறவங்களே என் மேலே பொறாமப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம், வருத்தப்படலாம், நீங்கள் துக்கமாக கூட இருக்கலாம். இதே மாதிரி ஒரு வாலிபன் யோசேப்பு அப்படிங்கிறதான ஒரு வாலிபன் வேத புஸ்தகத்தில் பதிவிடப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்குது. யோசேப்பு அவனோட சொந்த குடும்பத்தாராலேயே பொறாமையால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இளைஞன். அவனை வந்து என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சொந்த சகோதரர்களே, தாய் வயிற்று சகோதரர்களே எல்லாரும் சேர்ந்து குழிக்குள்ள போட்டுடுறாங்க. குழிக்குள்ள போட்டது மாத்திரம் இல்லை, அவனை திரும்ப குழியிலிருந்து தூக்கி அவனை வித்து போடுறாங்க. வெள்ளி காசுகளுக்காக அவனை வித்துடுறாங்க. வித்துட்டு வீட்டில் வந்து இந்த மாதிரி வாலிபன் இருக்கான்லப்பா உங்களோட பையன், அவனை வந்து மிருகம் கொன்னுடுச்சு அப்படின்னு பொய் சொல்லி அவனுக்கு இந்த மாதிரியான அநீதிகள் எல்லாம் இழைக்கிறாங்க. ஆனா அந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையன், அன்பா இருக்கணும், ஒரு மனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற பையன். அவனுக்கு இப்படியா ஒரு மோசமான சூழ்நிலை வந்தது. ஆனா அப்படியான ஒரு இளைஞனைத்தான் ஆண்டவர் எப்படியா உயர்த்தினாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? தெரியாதவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எடுத்துக்கொள்ளுவோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எடுத்துக்கோங்க. நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரத்துல நாற்பதாவது வசனம். இந்த வசனத்தை வாசிக்க முன்பாக முன்பாக இந்த யோசேப்பு விற்கப்படுறான் இல்லைங்களா? அவன் எகிப்து தேசத்துல அடிமையா இருக்கிறான். ஒரு அதிகாரி கீழே அடிமையா, அந்த அதிகாரியோட வீட்டுல அடிமையா விற்கப்படுறான். அடிமைன்னா எப்படி சொல்லுங்க பாத்தீங்களா? நல்ல சாப்பாடு இருக்காது, நல்ல உடுத்த துணிமணி இருக்காது, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் சாப்பிடணும். இந்த காலத்துல வந்து இந்த அடிமை அப்படியான விஷயங்கள் இல்லை. ஆனா அந்த காலத்துல ஒரு மனிதனை, ஒரு மனுஷிய அடிமையா விற்று போடுற சூழ்நிலைகள் வந்து இருந்தது. அடிமை, அடிமை பெண், அவங்க அவங்களோட குழந்தைகள் வந்து அடிமைகள், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருந்தது. அவங்களுக்கு வந்து ஒரு எஜமான் இருப்பாங்க. அந்த எஜமான் ரொம்ப கொடூரமா நடத்துவாங்க. இது வந்து அந்த காலம். ஆனா இப்போவும் நம்மளோட ஊர்ல, நம்மளோட வீடுகள்ல நம்மளை அடிமைத்தனமா நடத்துறவங்க இருக்க தான் செய்றாங்க. கரெக்டா? கணவன் மனைவியை எவ்வளோ அடிமைத்தனம் பண்றோம், ஆ? மாமியார் மருமகளை எவ்வளோ அடிமைத்தனம் பண்றோம், தகப்பன் தாய்மார்களுக்கு வயசாகிட்டா பிள்ளைகள் அடக்கி ஆள்றாங்க, அடிமைத்தனம் பண்றாங்க இல்லைங்களா? கொடூரமான தகப்பன் கையில் மாட்டிக்கிட்டு இருக்கிட்டு அடிமைத்தனத்துல இருக்கிற பிள்ளைகளும் இருக்க தான் செய்றாங்க. இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான அடிமைத்தனங்களையும் கூட இந்த காலத்துல பார்க்க முடியுது. இந்த காலத்துலயும் அடிமைகள்னு சொல்லி இருக்க தான் செய்கிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலைகள் அடிமையா இருக்கும், போதை பழக்கத்துல அடிமையா இருக்கும். இதுல இருந்தெல்லாம் வந்து நம்ம விடுதலை பெறணும். சரிங்க, நம்ம வசனங்களுக்குள்ள போ போயிடலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பது. இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா பார்வோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜா, அதாவது அந்த பார்வோன் தான் எகிப்தோட ராஜா. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான். பார்வோன் என்ன சொல்றாருன்னா, யோசேப்பை நோக்கி, அடிமையா விற்கப்பட்ட யோசேப்புக்கு எப்படியான ஒரு உயர்வு கிடைக்குது பாத்தீங்களா? என்ன சொல்றாரு? நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய் அப்படின்னு சொல்லி. அடுத்து நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிப்போங்களா? பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் அப்படின்னு ஒரு ராஜா சொல்றாரு. எகிப்து தேசம் முழுமைக்குமாய் யோசேப்புங்கிறதான வாலிபன் அவனோட இளம் வயது நாட்கள்லயே அதிகாரியா மாறுறான், அதிபதியா மாறுறான். அதுக்கப்புறம் அவனோட குடும்பங்களை அவன் போஷிக்கிறான். இந்த காரியங்கள்லாம் வேதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா ஆண்டவர் ஒரு மனிதனோடு இருந்தா, கர்த்தர் ஒரு மனிதனோட இருந்தா எப்படியும் அவனை உயர்த்துவாரு அப்படிங்கிறதுக்கு யோசேப்பு ஒரு சாட்சி. நீங்களும் இப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா?
எங்க பிரதர் எனக்கு ஒரு மேன்மை வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? யோசேப்பை மேன்மையா வச்ச ஒரு ஆண்டவர் உங்களையும் மேன்மையா வைக்க வல்லவரா இருக்கிறாருன்னு நீங்க உணர்ந்து கொள்ளணும் இல்லைங்களா? இந்த நேரத்துல இந்த நேரத்துல இந்த நாள்ல சூழ்நிலைகள் மாறுதலா இருக்கலாம். உங்களுடைய கரம் ஓங்காம இருக்கலாம். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இல்லாம இருக்கலாம். குழியில தள்ளப்படுறதான சூழ்நிலை கூட இருக்கலாம். உங்களை விற்று போடும்படியான சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். ஆனா நீங்க மனசை திடப்படுத்திக்கோங்க. அந்த காரியங்கள் இருந்தெல்லாம் மாறுதலை கொடுத்து உங்களை உயர்த்துற ஒரு இயேசு உங்களோட இருக்காருங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளணும் இல்லைங்களா? யோசேப்போடு இருந்தவர் இன்று உங்களோட இருக்கிறார். அவர் தான் உங்களோட இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால பூரண மனசோட விசுவாசிக்கிறீங்களா? சொல்றீங்களா? கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார் அப்படின்னு சொல்லுங்க. அந்த வசனம், அந்த வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில பலிக்கிறத உங்களால பார்க்க முடியும். அப்போ நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தைகளின்படியா எனக்கும் நடக்கும்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, நீ சோர்ந்து போக வேண்டாம், நீ தளர்ந்து போக வேண்டாம், தைரியமாயிரு. யோசேப்போட இருந்த அதே இயேசு இப்போ நான் உன் கூடயும் இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. கண்களை மூடி இருதயத்துல கை வச்சுக்கோங்க. நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே இயேசுவே, நீங்க அன்னைக்கு யோசேப்போட இருந்தீங்க. குழியில தள்ளப்பட்ட யோசேப்பை நீங்க அதிபதியா அதிகாரியா உயர்த்துனீங்க. இன்று தள்ளப்பட்ட சூழ்நிலையில, ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில, நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற என்னை நீங்க பார்த்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். என்னை நீங்க உயர்த்த போறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன்.